Thirukkural அதிகாரம் அறுபத்து மூன்று. இடுக்கணழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்ப தில். வெள்ளத் தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாஅ தவர். மடுத்தவா எல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்ப்பாடு உடைத்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். அற்றேமென்று அல்லற்படுபவோ பெற்றேமென்று ஓம்புதல் தேற்றா தவர். இலக்கம் உடம்பிடும்பை கென்று கலக்கத்தைக் கையாறாக் கொள்ளாதாம் மேல். இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விழையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விழையுஞ் சிறப்பு.